அனைவருக்கும் வணக்கம். மத்தி மீனை வச்சு ஒரு அருமையான சுவையில் meen Kulambu எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் தான் நான் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது பேர் வந்து மத்தி மீன். இதோடைய சீலா மீனுடைய தலையும் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை கிலோட்ட இருக்குது. இந்த மீனை வச்சு தான் நம்ம இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 100 கிராம் புளி எடுத்திருக்கேன். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியில் இந்த புளியை ஊற வச்சிடணும். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 2 பூண்டு, இதை தோலை மட்டும் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய், இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இந்த மீன் குழம்புடைய சுவையவே தூக்கி கொடுக்கறது இந்த ஒரு விஷயந்தாங்க. நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி உரலில் தட்டி எடுத்து வச்சுக்கணும். நம்ம எப்பயுமே வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் உரிச்சிட்டு அப்படியே போட்டு வதக்கிடுவோம். அந்த மாதிரி செய்யாமல் இது போல் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு நம்ம தாளிக்கும் போது அந்த குழம்போட மணமும் சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எல்லா பூண்டு வெங்காயத்தையும் இதே போல் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அகலமான கடாயாக இருந்ததுன்னா meen Kulambu மீன் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்து வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு வதக்கும்போது நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கண்ணாடி பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப போட்டு வெங்காயத்தை வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 3 பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிட்டு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வந்து கூட குறைய கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு சமயம் வந்து புளி கொஞ்சம் நல்ல புளிப்பாக இருந்துச்சுன்னா தக்காளியோடைய அளவு கம்மி பண்ணிக்கலாம். புளி கொஞ்சம் கம்மியான புளிப்பில் இருந்துச்சுன்னா தக்காளியே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 30 கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைய கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியோடையே நம்ம மிளகாய் தூளை போட்டு வதக்கும் போது அதோடைய பச்சை வாசமும் சீக்கிரமாக போயிடும். குழம்பும் வந்து நல்ல கலரில் இருக்கும். மிளகாய் தூள் சேர்க்கும்போது ஃபுல்லாக வந்து அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அடுத்ததாக வந்து நம்ம மல்லித்தூளை சேர்த்துடலாம். 100 கிராம் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதுவுமே வந்து நம்ம கூட குறைய கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் இதை லேசாக கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்த உடனே கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும்போது நம்ம உப்பு சேர்த்ததுனால இப்போ வந்து பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணுவோம். அடுப்பு தீயை நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க.
5லேருந்து 7 நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா கொதிச்சிடும். இப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விடுவோம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இது கொதிக்கிற இந்த நேரத்துலையே இந்த குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் ஒரு தேங்காய் உடைச்சிருக்கேன். ஒரு மூடி தேங்காயிலேயே வந்து நம்ம பாதி தான் சேர்த்துக்க போகிறோம். அதிகமாக வந்து தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா meen Kulambu அந்தளவுக்கு ருசியாக இருக்காது. இப்போ வந்து இந்த தேங்காவை கீறிக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி கீறிட்டு சேர்க்கும்போது நம்ம அரைக்கும்போது 1-2 தேங்காய் அப்படியே அரைப்படாமல் சில்லு சில்லாக இருக்கும். அந்த தேங்காவை குழம்போடு சேர்த்து சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு அது பிடிக்கும்னா இந்த மாதிரி கீறிக்கங்க, இல்லைன்னா திருகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவுடைய அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். 2-3 தடவை பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரைங்க. இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரையும் லேசாக கழுவிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோடைய பச்சை வாசம் போகிறதுக்கு ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு 2 நிமிஷம். அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் சேருங்க, இல்லைன்னா கையில் தெறிக்கும் குழம்பு. எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியால் இது போல் மீனை அழுத்தி விடுங்க. லேசாக கிளறக்கூடாது, மேலே இருந்து கீழே அழுத்தி தான் விடணும் கரண்டியால். மீன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். குழம்புல நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கு, மீனுமே நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப 1 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க மூடி போட்டு. 1 மணி நேரம் கழித்து சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான சுவையில் இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.